தேசிய தர்பூசணி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. உடலுக்கு ஆரோக்கியம் அளிப்பதோடு அருமருந்தாகவும் திகழும் தர்பூசணி பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
உடலுக்கு ஆரோக்கியம் வழங்குவதில் உணவுக்கு நிகராக திகழ்வது பழங்கள். அதிலும் பழங்கள் தரும் நன்மைகள் பழத்திற்கு பழம் வேறுபடும். அந்த வகையில் தர்பூசணி பழத்தின் நன்மையை போற்றும் வகையில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி தர்பூசணி கொண்டாடப்படுகிறது. இந்தியா மட்டுமல்லாமல் பண்டைய எகிப்தின் நீண்ட வரலாறு கொண்ட இந்த பழத்தின் உலகம் முழுவதும் உள்ள மக்கள் ருசித்து மகிழ்கின்றனர். தாகம் தீர்க்கும் தன்மையுடன் அருமையான சுவை கொண்ட தர்பூசணி உடலுக்கு புத்துணர்ச்சி ஊட்டுவதில் முக்கிய பங்காற்றுகிறது. தர்பூசணி பழத்தை சாப்பிடுவதால் நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கின்றன. தர்பூசணிகளில் அதிக நீர்ச்சத்து இருப்பதால் இந்த பழத்தை நாம் ஒவ்வொரு முறையும் உட்கொள்ளும் போதும் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து கிடைக்கிறது. தர்பூசணி நமது செரிமானத்திற்கும் நன்மை பயக்கும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதன் பல்வேறு நன்மைகள் குறித்து நமக்கு விரிவாக எடுத்துரைக்கிறார் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையின் ஊட்டச்சத்து மருத்துவர் டாக்டர் கலாராணி.
வாட்டர்மெலன் தமிழ்ல தர்பூசணின்னு சொல்லுவோம். ஆனா அதோட இங்கிலீஷ் நேம்ல பாத்தீங்கன்னா அதுலயே இருக்கு வாட்டர். ஸோ அந்த பழத்துல வந்து தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் ஆஹ் தண்ணி சத்து தான் இருக்கு. அதனால நம்ம பூமி வந்து ஹாட்டான பூமி தான். அதனால சம்மர் மட்டும் இல்லாம எந்த நேரம்னாலும் நம்ம வந்து வாட்டர்மெலன் எடுத்துக்கிட்டோம்னா தண்ணி சத்தை வந்து அது நல்லா பூர்த்தி செய்யும். இது வந்து நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட். ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா கேன்சர் வராம தடுக்கும். அதனால நீங்க வாட்டர்மெலன் சாப்பிட்றதுனால கேன்சர் வராம தடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பொட்டாசியம் வந்து நிறைய இருக்கு. அதனால அந்த பொட்டாசியம் வந்து இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ ஹார்ட் ஃப்ரெண்ட்லி ஃப்ரூட் வந்து இந்த வாட்டர்மெலன். சக்கரை வியாதிக்காரவங்க வாட்டர்மெலன் சாப்பிடலாமா கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஒரு பொருளை வந்து சாப்பிடலாமா கூடாதுன்னு அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ்ங்கிறத வச்சு சொல்லுவோம் நம்ம. அப்போ வாட்டர்மெலன்ல பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு இருக்கு. ஸோ எழுபதுக்கு மேல இருந்தாலே அது வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஜாஸ்தி இருக்கு, அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் வாட்டர்மெலனோட கிளைசிமிக் லோடு பாத்தீங்கன்னா நூத்தம்பது கிராம் சாப்பிட்டா ரெண்டு. ஸோ இந்த கிளைசிமிக் லோடுங்கிறது ஒருவேளை வந்து பத்துக்கு மேல போனாதான் அது வந்து நம்ம வந்து நம்ம சாப்பிட்றது வந்து சரி கிடையாதுன்னு சொல்லுவோம். இதை பாத்தீங்கன்னா நூத்தம்பது கிராம் சாப்பிட்றது கிளைசிமிக் லோடு ரெண்டு. ஸோ அதனால அதை வந்து சாப்பிடலாம்.
வாட்டி வதைக்கும் வெயில் காலங்களில் உடல் சூடு, சர்ம பிரச்சனை உட்பட அனைத்து நோய்களில் இருந்தும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள இயற்கை அளித்துள்ள வரப்பிரசாதமே இந்த தர்பூசணி. எனவே பாரம்பரிய இளஞ்சிவப்பு மற்றும் சிவப்பு நிறங்களில் நம் கண்களுக்கும் விருந்தளிக்கும் தர்பூசணியை தவறாமல் ருசித்து மகிழ்வோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக விஜய் விஸ்வநாத்.